கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையாக எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜெபம். ஜெபம் என்ற தலைப்பிலே நம்ம கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஜெபம் என்பது ஒரு முக்கியமான ஒன்றாகும். தேவனோடு நமக்கு ஒரு உரையாடுவது அல்லது கனெக்ஷன் என்பது பார்த்தீங்கன்னா ஜெபம் மட்டும்தான். வேத வாசிப்பு என்பது தேவன் நம்மோடு பேசுவது. ஜெபம் என்பது நாம் தேவனோடு பேசுவது. நாமும் பேச வேண்டும், அவரும் பேச வேண்டும். இது ரெண்டுமே ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு ஒரு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இன்றைக்கு ஜெபத்தை பற்றி நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். ஜெபம் என்றால் என்ன என்ற தலைப்பை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக ஜெபம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, கடவுளோடு உரையாடுவது, ஒரு நல்ல நண்பரை போல நம்முடைய தேவைகளையும் நம்முடைய கவலைகளையும் மகிழ்ச்சியையும் பகிர்வது ஜெபம் என்று சொல்லலாம். ஒரு பிடித்த நண்பர்கள்ட்ட உங்கள் கவலை இல்லாமல் சொல்கிறீங்களே, மகிழ்ச்சி இருந்தாலும் சரி கவலை இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சொல்லுவது, நம்ம மன பாரங்கள் கவலைகள் எல்லாமே போவது. அதே போல தான் தேவன்கிட்டையும் நம்ம என்ன செய்யணும், உரையாடுவது, நம்ம நல்ல கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையும் சொல்வது ஜெபம் என்று சொல்லலாம். இதை எளிய வார்த்தையில் நம்ம சொல்லும்போது, ஜெபம் என்பது கடவுளோடு பேசும் ஒரு வழியாகும். கடவுள்கிட்ட பேசுவதற்கு ஒரு ஜெபம் என்பது ஒரு வழி. அடுத்தபடியாக நம்முடைய தேவைகளை கடவுளிடம் சொல்லுவது, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் உதவி கேட்பது, அடுத்தபடியாக நம்முடைய உள்ளத்தை வெளிப்படுத்துவது. இப்படிப்பட்டதாக நம்ம ஜெபத்தை நம்ம சொல்லலாம். ஒரு அப்பா கிட்ட ஒரு பையன் பேசாம இருந்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? அவருடைய தொடர்புகள் கட்டாகும். ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் அப்பாட்டா என்ன செய்யணும்? அப்பா வந்து பிள்ளைகள் நம்மிடம் பேச வேண்டும் என்று அவர் விரும்புவார். அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இப்படி கேட்பதை அவர் விரும்புவார். அதே போல தேவன் நம்மிடம் அவர் விரும்புகிறார். டெய்லியும் ஜெபிக்க வேண்டும், அவனிடம் பேச வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார், விரும்புகிறார். ஹalleluya, ஹalleluya. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஜெபம் என்பது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு ஒன்றாகும். தேவனுக்கும் நமக்கு உள்ள தொடர்பு, தேவனுக்கும் நமக்கு உள்ள ஒரு நெருக்கமான ஒரு உறவு என்று சொல்லலாம். ஜெபம் இல்லாத வாழ்க்கை, ஜெபம் இல்லாத கிறிஸ்தவன் வந்து கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது. இயேசுகிட்ட பேசாமே இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? எல்லா ஜெபங்களையும் எல்லா எதுவுமே நமக்கு அவருக்கு தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவருக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாமல் போயிடும். ஜெபம் என்பது மிக ஒரு முக்கியமான ஒன்றாகும். ஜெபத்தை குறித்து நம்ம விரிவான காரியம் நம்ம பார்க்க போகிறோம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் இதில் இயேசு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 5-6 வசனம் வாசிங்க.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர் போல இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்துகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறைக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் காண்கிற உன் பிதா உனக்கு நிச்சயமாய் பலனளிப்பார்.
முதலாவதாக இயேசு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் வாசிக்கும் போது, அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம், மாயக்காரரை போல இருக்க வேண்டாம் என்று சொல்றார். அவங்க எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்துகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். ஏன் அப்படி சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, மாயக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்க? அவங்க வீதிகளில் நின்று ஜெபம் பண்ணுறாங்க. அவங்க ஜெபம் பண்ணுறத எல்லாரும் பார்க்கணும், இவன் ரொம்ப ஜெபம் பண்ணுறவங்க, 12 மணி நேரம் உபவாச ஜெபம், 24 மணி நேரம் ஜெபம், இப்படி அவர்களை வெளிப்படும்படியாக ஜெப வீரர்கள் என்று காட்டும்படியாக, மக்கள் தங்களை ஜெப வீரர்கள் என்று சொல்லும்படியாக அவர்கள் விரும்புகிறார்கள். அதன்படியாக அவர்கள் என்ன செய்கிறாங்க? மேடை போட்டு பெரிய உபாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறோம், நாங்கள் தான் ஜெபம் பண்ணுறோம் சொல்லி அதை வெளிப்படுத்த விடும்படியாக அவர்கள் அவர் ஜெபத்தை காட்டுகிறார்கள். அதே போல நம்ம இருக்கக்கூடாது என்று இயேசு தெளிவாக அதை சொல்கிறார். நீ மாயைக்காரரை போல, ஆனால் வெளி வேலைக்காரர்கள், வெளி வேஷம் போடுறவங்க, வெளியே பார்க்குறவங்க ஜெபம் பண்ணதை போல இருப்பாங்க. நீண்ட நேரம் ஜெபம் பண்றோம் என்று காட்டிக்கொள்வார்கள் வெளி வேஷக்காரர்கள். ஆனால் உள்ளத்திலோ ஓநாய்களாக இருப்பார்கள். அவர்களைப் போல நம்ம இருக்க கூடாது என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர்களை அப்படி ஜெபம் பண்ணா மற்றவங்க என்ன செய்வாங்க? பார்த்து நல்லா ஜெபம் பண்றான்பா, நல்லா ஜெபிக்கிறான், ஜெப வீரர் என்று சொன்னா அவங்க அதோட முடிஞ்சிச்சு. ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, 6ஆம் வசனத்துல மத்தேயு 6:6 வாசிக்கும் போது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு என்று அவர் சொல்கிறார்.
நம்ம ஜெபம் பண்ணும்போது யாருக்குமே தெரியக்கூடாது. நம்ம தனி ஜெபத்தில் யாருக்குமே தெரியாமல் ஒரு ஜெப அறையை நமக்கு வைத்துக்கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். ஹalleluya, ஹalleluya. நான் அந்த இடத்துல நம்ம ஜெபிக்கும் போது அவர் என்ன செய்வார்? வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று வேதம் சொல்கிறது. ஹalleluya. நாம் ஜெபிக்கும் போது முதலாவதாக எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு தெரியாமல் நம்ம அந்தரங்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி நமக்கும் அவருக்குள்ள உறவு நமக்கு இருக்கணும். நம்முடைய மன கஷ்டங்கள், பாரங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்கள்ட்ட சொல்கிறாங்க. எவ்வளையோ கஷ்டங்கள் இன்னைக்கு மனிதர்கள்ட்ட சொல்கிறாங்க, கவலையை சொல்கிறாங்க. எவ்வளோ சொன்னாலும் அவன் ஒரு கவலையை என்ன செஞ்சிடான், அவர் இன்னொரு கவலையை நாலு கவலையாக மாற்றி விட்டு போயிடுவான். ஆனால் தேவனுக்கு சொல்லும்போது அந்த கவலை எல்லாமே நிறைவாக்கி மன பாரங்கள், மன கவலைகளை நீக்கி அவர் என்ன செய்வார்? மன நித்திய மகிழ்ச்சியை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நம்முடைய பிரச்சனை இல்லாமல் மாற்றுவதற்கு ஒரு உள்ள நபர் வந்து அவரால் மட்டும்தான் முடியும். இன்னைக்கு எல்லாரும் ஆறுதல் சொல்லலாம், ஆனால் அதற்கான ஒரு தீர்வை தர முடியாது, அதற்கு சொல்யூஷன் தர முடியாது, இந்த பிரச்சனைகளை மாற்ற முடியாது. ஆனால் தேவனால் மட்டுமே முடியும். நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற, நம்முடைய கவலைகளை மாற்ற, சூழ்நிலைகளை மாற்ற, தீமையாக இருந்தாலும் அது நன்மையாக மாற்ற தேவனால் மட்டும்தான் முடியும். ஹalleluya, ஹalleluya. ஒன்றுமே இல்லாமல் கூட அதை உருவாக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். அதனால் நம் தேவனத்தில் எல்லா கவலைகளும் அவர் என்ன செய்யணும்? நம்ம அந்தரங்கத்திலிருந்து, நம்ம அறை வீட்டிற்குள் இருந்து நம்ம என்ன செய்யணும்? தேவனத்தில் சொல்ல வேண்டும். ஜெபத்தின் மூலமாக அதை நம்ம சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஹalleluya, ஹalleluya. அடுத்தபடியாக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு 6 7ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது, 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்கள். வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்கன்னு சொல்றாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா வீண் வார்த்தைகள்லாம் தேவையில்லாத வார்த்தைகளை அவர் செய்வாங்க, ஜெபித்து கொண்டு இருப்பாங்க. உதாரணமாக ஒரு ஜெபத்துக்காக ஜெபம் பண்ணுங்க அல்லது இந்த கூட்டத்துக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, நம்ம சொல்லுவோம். அவங்க சம்மந்தமில்லாமல் ஜெபம் பண்ணுவாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. எதற்காக ஜெபிக்க வேண்டும்னு தெரியாமலே சம்மந்தமில்லாத என்ன செய்வாங்க, நான் ஆப்பிரிக்காவுக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், சம்மந்தமில்லாமல் ஜெபம் பண்ணி ஒரு சின்ன காரியத்தை ஜெபம் பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் அந்நிய பாஷையை பேசி அவங்க எல்லாமே பேசி கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிரும். வீண் வார்த்தைகளால் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று கேட்கவும் என்று விரும்புகிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நீங்கள் அப்படி ஜெபம் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறாரு? 8ஆம் வசனம் வாசிக்கும் போது, 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்று நீ ஜெபம் பண்ணும் போது அஞ்ஞானிகள் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதீங்கள். அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவர்கள் போல நீங்க செய்யாதீர்கள். உங்கள் பிதா நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிப்பதற்கு முன்பதாகவே நம்மளுக்கு என்ன தேவை என்று அவர் தெரிந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். அதனால நம்ம ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? சுருக்கமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் மத்தியிலே நமக்கு என்ன செய்யணும்? ஜெபம் சுருக்கமாக இருக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்க வேண்டுமோ அதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். அதுதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தபடியாக இயேசு நமக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறாரு? கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு ஜெபிக்க தெரியல, எப்படி ஜெபம் நமக்கு தெரியல, எப்படி ஆண்டவர்கிட்ட பேசுவது நமக்கு தெரியல, அதில் நமக்கு என்ன செய்கிறாரு? கற்றுக் கொடுக்கிறார். 8ஆம் வசனம் வாசிக்கும் போது, 8லிருந்து 12 வசனம் வாசிக்கும் போது 13 வரைக்கும்,
அவர்களைப் போல நீங்களும் செய்யாதிருங்கள்.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது ஒரு மாடலை அவர் கற்றுக் கொடுக்கிறார். பரமண்டலில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு. பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. பரமண்டலம் அப்படின்னு பார்க்கும்போது பரலோகம். நம்முடைய பிதா எங்க இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறார், வானத்தில் இருக்கிறார் என்பதை நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு ஜெபம் என்று பார்க்கும்போது மனிதர்கள் நோக்கி ஓடுறாங்க. அவர்கிட்ட ஜெபம் பண்ணலாமா, இவர்கிட்ட ஜெபம் பண்ணலாமா, அங்கே ஓடலாமா, இங்கே ஓடலாமா, நம்ம அந்த போய் ஜெபம் பண்ணாதான் நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று நம்புகிறார்கள். அப்படி அல்ல. இங்கே இயேசு தெளிவாக கற்றுக்கிறாரு, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. நம்முடைய பிதா யாரு? தேவன். நமக்கு பிதா என்று கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு அப்பா யாரு? உண்மையான அப்பா தேவன் ஒருவர் தான். அது சொல்றாரு, எங்கள் பிதாவே என்று சொல்றாரு. நமக்கு பிதா ஒருவர், இயேசு ஒருவர் தான், தேவன் ஒருவர் தான். அந்த தேவன் மூலமாக நமக்கு எது இருந்தாலும் அப்பாட்ட தான் சொல்லுவோம். இந்த சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பசிக்குதுன்னா யார்கிட்ட சொல்லுவாங்க? அம்மாட்ட சொல்லுவாங்க. அவன் ஒரு தேவைன்னா அப்பாட்ட சொல்லுவாங்க. நமக்கு என்ன தேவை இருந்தாலும் அப்பாட்ட தான் சொல்லுவோம். அதே போல நமக்கு தேவன் பிதா தான். அந்த பிதா கிட்ட தான் நம்ம எல்லா குறைகளையும் எல்லா தேவைகளையும் அவர்கிட்ட சொல்ல வேண்டும் என்று அவருக்கு தேவன் நமக்கு, இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தபடியாக அடுத்து உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இரண்டாவதாக அவருடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும் என்று அவர் சொல்றார். அவருடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும். நம்ம பரிசுத்தமாக இருப்பது போல தேவன் பரிசுத்தமாக இருப்பது நாமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே போல உம்முடைய பரிசுத்தம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
அவருடைய ராஜ்யம் வர வேண்டும். இன்றைக்கு உலகத்துல சாத்தானுடைய ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. சாத்தானுடைய வன்மங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாத்தானுக்கு உள்ள சித்தம் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஜெபிக்கிறப்ப அப்படிதான் ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, நீங்க வரணும் அப்பா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்கிறது. நம்ம எப்ப நம்ம உலகத்துல சந்தோஷமா மாறும், நம்ம துக்கம் எல்லாம் உலகத்துல இருக்க வரைக்கும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனா நம்மளுடைய துக்கம் நிரந்தரமாக மாற வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நம்மிடத்தில் வந்தால் மட்டும்தான், நாம் ஆண்டவர்கிட்ட போனால் மட்டும்தான் நம்ம துக்கம் சந்தோஷமாக மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்றாரு. உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்கிற போல பூமியிலும் செய்யப்படுவதாக. பரலோகத்துல அவருடைய சித்தம் நடக்குது. அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்குது. ஆனா உலகத்துல நடக்கல. ஏன்னா நடப்பதற்கு சாத்தான் விடுவலை. அதனால அவர் சித்தம் உலகத்துல நடக்கவில்லை. நம்ம அப்படித்தான் ஜெபிக்க வேணும். உம்முடைய சித்தம் பரலோகத்துல ஜெபிக்கிற போல இந்த உலகத்திலுமே நடக்கணும். அடுத்தபடியாக 11ஆம் வசனம் வாசிக்கும் போது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும், அன்றண்ட தேவைக்கு எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று ஜெபிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வேணும், இது வேணும், எனக்கு அந்த 10 வருஷத்துக்கு பின்னாடி என்ன நடக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா இப்பவே அது ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அன்றண்டு ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று ஜெபித்தாலே போதுமானது. நமக்கு நம்மை படைக்கும் போதே எல்லாவற்றையும் தேவை, என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். எல்லா தேவைகளையும் அவர் செய்து வைத்திருக்கிறார். அதனால இன்றைக்கு எனக்கு என்ன போதுமோ அது நான் தாங்க ஆண்டவர் என்று ஜெபிக்க வேண்டும். அடுத்தபடியாக 12ஆம் வசனத்தில், எங்களுக்கு கடனாளிக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். நாங்கள் மற்றவங்களை பாவங்களை நம்ம மன்னிக்கிறது போல நம்ம பாவங்களையும் ஆண்டவரை எங்களை மன்னியுங்க என்று சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தர் தவறு பண்ணிட்டா அதை நம்ம மன்னிக்கணும். ஏன்னா இயேசு மன்னித்தார். அவர்களை, இயேசுவை காயப்படுத்தினவர்களை, இயேசுவை கொலை செய்தவர்களை அவர் மன்னித்தார். அதே போல நாமும் மன்னிக்க வேண்டும். நாம் மன்னித்தால்தான் தேவன் நம்முடைய பாவங்களை, நம்முடைய தவறுகளை மன்னிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 13ஆம் வசனத்துல, எங்களை சோதனைக்குட்படாமல் தீமை என்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். சோதனை காலத்தில் நம்ம வாழுகிறோம்.
சோதனை நேரங்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம விழுந்து விடாதபடி என்னை ரட்சித்துக் கொள்ளும். எவ்வளையோ கஷ்டங்கள் கவலைகள் வரலாம். கஷ்டம் வராமல் இருக்காது, கவலை வராமல் இருக்காது. ஆனால் அதிலிருந்து நம்ம விடுவித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. நமக்கு ஆண்டவர் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாருன்னா ஆண்டவருக்கு தான் அது. ஆண்டவரால் தான் அந்த மகிழ்ச்சி வந்தது. நம்மளுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு வெற்றி கிடைத்ததுன்னா அது ஆண்டவருக்கு தான். நமக்கு எல்லா கிடைக்கிற எல்லா பெருமைகள், எல்லா வெற்றிகள், எல்லா மகிழ்ச்சியும் அது ஆண்டவருக்கு தான் போய் சேரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பெரிய காரியம் நடந்துச்சுன்னா என்னால தான் இந்த காரியம் நடந்துச்சுன்னு சொல்லவே கூடாது. எல்லாமே ஆண்டவரால் தான் நடந்தது. ஒரு வெற்றி நடந்ததுன்னா ஒரு ஆண்டவரால் தான் வந்தது. ஒரு வீடு கட்டினோம்னா ஆண்டவரால் தான் வந்தது. எந்த நல்ல காரியங்கள் நடந்தாலும் அது ஆண்டவரால் தான் வந்தது என்று ஆண்டவருக்கு அந்த மகிமையை செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி செலுத்தும் போது தேவன் அந்த ஜெபத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார். இந்த ஜெபத்தை தேவன் இயேசு நமக்கு நேரடியாகவே கற்றுக் கொடுக்கிறார். நம்ம ஜெபிக்கும் போது இப்படி தான் ஜெபிக்கணும். தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத இது ஜெபிக்காம நம்ம ஜெபிப்பதற்கு அந்த லிஸ்ட்டை கொடுக்கிறார். அப்படி நம்ம ஜெபிக்கும் போது தேவனுக்கு அந்த ஜெபம் பிரியமாக மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக யாருடைய ஜெபத்தை தேவன் கேட்பார்? முதலாவதாக எப்படி ஜெபிக்கணும் பார்த்தோம். ஜெபம் என்றால் என்ன, எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும் இயேசு எனக்கு என்ன சார் கற்றுக் கொடுக்குறாரு. யாருடைய ஜெபத்தை தேவன் கேட்பார்? எல்லா ஜெபத்தை கேட்பாரா? எல்லாரும் ஜெபம் பண்றாங்க, எல்லா ஜெபத்தை கேட்பாரா? கேட்க மாட்டார். நீதிமொழிகள் 28:9. நீதிமொழிகள் 28:9. 28:9.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிற ஜெபமும் அருவருப்பானது.
இங்க பார்க்கிறோம், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கினுடைய ஜெபமும் அருவருப்பானது. ஒரு மனிதன் 12 மணி நேரம் ஜெபிக்கட்டும், 3 மணி நேரம் ஜெபிக்கட்டும், ஆனால் வேதத்தின்படி கேட்காத ஜெபம் அருவருப்பானது. வேதத்தின்படினா இயேசு சொல்கிற வார்த்தையின்படி கேட்காதவன், தேவன் சொல்கிற வார்த்தையின்படி கேட்காதவன், எவ்வளவு கேட்காம இருந்து நீங்க ஜெபம் பண்ணாலும் அவன் ஜெபம் அருவருப்பானது என்று வேதம் சொல்கிறது. உதாரணமாக தாவீது பத்தி நம்ம சொல்லலாம். தாவீது இதயத்துக்கு ஏற்றவன் என்று சாட்சி பெற்றான்.
தேவனால உயர்த்தப்பட்டான், தேவனால பெரிய ராஜாவாக உயர்த்தப்பட்டான், அபிஷேகம் பண்ணப்பட்டான். அப்படி இருந்தவன் ஒரு பாவத்தை செய்தான். உரியாவின் மனைவியை அவர் பாவத்தில் இருந்து அதன் மூலமாக பெறப்பட்ட குழந்தைக்காக அவன் ஜெபம் பண்ணான். அந்த ஜெபத்தை தேவன் கேட்கவே இல்லை. அவன் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றான், ஆனா அந்த ஜெபம் கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது. அதனுடைய பிள்ளையை தேவன் அடித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஒரு அப்பா வந்து பிள்ளைகள்கிட்ட பிள்ளை அப்பாவுடைய சொல் பேச்சே கேட்காமே இருந்து எதுவுமே கேட்கல, அப்பாவுடைய சொல் பேச்சு கேட்கல, அப்பாவுக்கு பேச்சு கேட்கல, அப்பாவை திட்டிக்கிட்டே இருப்பான், அப்பாவை கண்டுக்கிறது கிடையாது. ஒரு வார்த்தையை சொன்னா ஒரு தேவைக்காக மாத்திரம் ஆண்டவர்கிட்ட போனால் அவன் கேட்பாரா? அப்பா கேட்பாரா? அது வெறுத்து விடுவார். அவன் பேசுறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுவார். இந்த பேசுறதே அவன் பார்க்கறதே எனக்கு சில பேர் அப்பா சொல்லுவாங்களே, என் பிள்ளை எனக்கு பிள்ளையே கிடையாது, எனக்கு எப்பயுமே கஷ்டத்தை தான் கொடுக்குறான், என் சொல்படி கேட்பதே கிடையாது, அவனை பார்ப்பதற்கே நான் விரும்பலை சொல்லுவாங்க சில பேர் அப்பா அம்மா சொல்லுவாங்க. இது தேவன் சொல்வது கிடையாது, அவனே அவன் பாவத்துக்காக ஒரு தேவனுக்கும் நமக்குள்ள உறவை பிரிப்பது எது என்று பார்த்தீங்கன்னா பாவம் தான். பாவம் தான் தேவனுக்கு நமக்குள்ள உறவை பிரிப்பது. அந்த பாவத்தை செய்யும்போது தேவனும் நமக்கு உள்ள உறவை பிரிக்கிறது. அந்த பாவம்க்கு சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. இந்த வேதத்தின்படி கேட்காத எந்த ஜெபமும் அருவருப்பானது. எந்த மனிதரும் கர்த்தருக்கு பார்வைக்கு அருவருப்பானவர்கள். நம்ம ஜெபிப்பதற்கு நம்ம முக்கியம் கிடையாது. சர்ச்சுக்கு வர்றதுனால நம்ம ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்பான்னு சொல்லக்கூட முடியாது. இயேசு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். தேவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம் செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜெபத்தை தான் தேவன் கேட்பார். இரண்டாவதாக, அவருடைய சித்தம் செய்கிற மேல் ஜெபத்தை கேட்பார். தேவனின் சித்தத்தை செய்கிற மரத்தில் ஜெபத்தை அவர் கேட்பார். அவருடைய சித்தம் என்ன என்று பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் 4:3, 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
முதலாவதாக அவருடைய சித்தம் என்ன என்று பார்க்கும்போது நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கு. நாம் பரிசுத்தமாகணும், நம்ம சுத்தப்படுத்தணும். உலகத்தில் கரைபடாதபடி நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார்.
எங்கே பார்த்தாலும் பரிசுத்தமாக இருக்கணும். உள்ளத்தில் பரிசுத்தமாகணும். இன்றைக்கி அசுத்த காரியங்கள் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் வருது. ஒரு வெள்ளை சட்டை போட்டு போகிறோன்னா அழுக்காகாமல் நம்ம போகிறோம்ல, எங்கே நம்ம அழுக்கான இடத்துல உட்காருவோமா? உட்கார மாட்டோம். அதே போல் தான் நம்ம பரிசுத்தமாக வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்ம தேவையான காரியங்கள், தேவையான வீண் பேச்சுகளை நம்ம கேட்கக்கூடாது. வீண் வார்த்தைகளை, அதிக வார்த்தைகளை பேசுவதால் பாவம் உண்டாக இருக்குது என்று வேதம் சொல்கிறது. ரொம்ப பேசாமல் அளவோடு பேசுங்க. நம்ம வார்த்தையில் பாவம் வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. நம்ம செவிகளை வார்த்தை கேட்குற வார்த்தைகளை கவனத்தோடு கேளுங்க. அதே போல் பார்க்குற பார்வை, கண்களினால அதை பாவங்கள் வருகிறது. இந்த மூன்று காரியம் தான் உலகத்தில் நம்முடைய மனிதனுக்கு பாவம் வருது. கண்ணு, வாய், செவி. இந்த மூன்று காரியம் தான் உலகத்தில் பாவம் வருது. இந்த மூன்று காரியம் நமக்கு என்ன செய்யணும்? ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அடுத்தபடியாக அவருடைய சித்தம் என்னன்னு பார்க்கும்போது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகின்ற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதும் சத்தியத்தை அறிவதும் அவருடைய சித்தமாக இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் போது ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்காக, கடவுளை அறியாத பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கணும். அவர் சத்தியத்தை அறிய வேண்டும் என்று அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய சாட்சியின் மூலமாக, நம்முடைய சுவிசேஷத்தின் மூலமாக, நம்முடைய உதவியின் மூலமாக மற்றவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். இயேசுவை பற்றி சொல்ல வேண்டும். நம்ம ஆலயத்துக்கு கூட்டிக் கொண்டு வர வேண்டும். அதை தேவன் விரும்புகிறாரு. அதற்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அப்படி செய்கிறவர்கள் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார். மூன்றாவதாக 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிக்கும் போது அவர் சித்தம் என்ன என்று வாசிக்கும் போது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்,
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலையும் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்க ஜபிக்க உட்காரும் போது முதலாவதாக ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். சில பேர் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும் போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவாங்க. கஷ்டம் வரும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போதுமே ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சோத்திர பலி செலுத்த வேண்டும். ஒரு கஷ்டம் வந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி, கவலை வந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி, மகிழ்ச்சி வந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி. எல்லாவற்றிலையும் கர்த்தருக்கு சோத்திரம் செய்யணும். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கர்த்தரை துதிக்க நம்ம மறக்கவே கூடாது. கர்த்தருக்கு நன்றி சொல்ல மறக்கவே கூடாது. ஒரு தீமையான காரியம் நமக்கு வரணும்னாலும் சரி, அதை தேவன் அதை நன்மையாக மாற்ற தேவனால் மட்டும் முடியும். ஹல்லேலூயா. தேவையான காரியம் நீ சிந்திக்காதீங்க. ஒரு கஷ்டம் வராதீங்க, எதுவுமே ஆண்டவர் சிந்திக்காதீங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த கவலைகள் வரும். கவலையினால நமக்கு எதுவுமே சரி செய்ய முடியாது. ஒரு கவலைப்பட்டதா சரியாயிருமா? முடியவே முடியாது. தேவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்றார். இளைப்பாறுதல் அவற்றை மட்டும்தான் இருக்கும். அவற்றை நீங்க சொல்லுங்க. எவ்வளவு கவலை கஷ்டங்கள் இல்லாம மனிதர்கிட்ட சொல்லாதீங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அடுத்தபடியாக கடைசியாக 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கும் போது, அவர் சித்தம் என்றதை வாசிக்கும் போது, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியீன மனுஷனுடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. நான்காவதாக நன்மை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதனால பல கஷ்டங்கள் வந்தா வரலாம், பல துன்பங்கள் வரலாம், அது தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முடிந்த அளவுல நீ மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உன்னால என்ன முடியுமோ அந்த நன்மைகளை நீங்க என்ன செய்யுங்க, செய்யுங்க. தேவன் அப்படி செய்வதுமே தேவன் என்ன செய்கிறாரு? பிரியமாக இருக்கிறார், ஜெபத்தை கேட்கிறார். இந்த தேவனுடைய சித்தத்தை இயேசு எப்போதுமே சுருக்கமாக தான் ஜெபம் பண்ணாரு. அவன் ஜெபம் எப்போதுமே கேட்கப்பட்டுச்சு. அவர் எப்போதுமே ஜெபம் கேட்கப்பட்டுச்சு. அவர் ஜெபம் கேட்கப்படாம எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலையும் ஜெபம் பண்ணாரு, ஆண்டவர் கேட்டார். ஏன்னா இயேசு வந்து தேவனுடைய சித்தத்தை படி நடந்தார். ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தம் செய்வதே எனக்கு போஜனமாக இருக்கிறது என்று சொன்னார். சாப்பாடே தேவையில்லை, ஆண்டவருடைய சித்தம் என்ன என்று செய்வதுதான் எனக்கு போஜனம், சாப்பாடுன்னு சொன்னார். அந்த அளவுல இயேசு வாழ்ந்தார் உலகத்துல. அதே போல நாமும் கூட தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க வேண்டும், வாழ வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்கிறவர் மேல அப்படி சித்தம் செய்து நம்ம ஜெபித்தோம்னா நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்க கூட தேவையில்ல, நம் மனதில் நினைத்தாலே போதும், தேவன் அதை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சிறு பிள்ளைகளுக்கு அவன் கேட்பாமலே நம்ம பெற்றோர்கள் வாங்கி கொடுக்குறாங்களே, அதே போலதான் நம் மனிதர்கள் நம்ம அவருடைய சித்தம் இது எல்லாமே செய்து நம் மனதில் நினைத்தாலே போதும், ஆசைப்பட்டாலே போதும், தேவன் அதை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபத்தை பற்றி நம்ம பார்த்தோம். முதலாவதாக யாருடைய ஜெபத்தை கேட்பாரு, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். நாம் எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது தேவன் அந்த ஜெபத்தை கேட்பதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி வரும் காலங்களிலே நீங்க ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று இயேசு நம்மிடம் பார்த்து கேட்கிறார். நீங்க சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்றார். கடைசி காலங்களில் வாழ்றோம். இன்னும் சொல்லு பார்த்தீங்கன்னா கடைசி நொடிகளில் நம்ம வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
நம்ம ஜெபிப்பதற்கு மிகவும் முக்கியமான காரியம். உண்மையாக ஜெபிக்கணும். ஒரு நாள் நீங்கள் காலையில் ஒரு எந்திரிச்சோன்னு ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஒரு மணி நேரம் ஆண்டவர்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவர்கிட்ட நீங்கள் பேசுங்க. அப்படி நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு தைரியம் வரும், உங்களுக்குன்னு ஒரு மனிதர் கூட இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா இயேசு நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நீங்க ஜெபிக்க மறந்துடாதீங்க, வேதம் வாசிக்க மறந்துடாதீங்க, அப்படி சித்தம் செய்வதற்கு மறந்துடாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.